Where is mind?
மனம் எங்கிருக்கிறது? மனம் இங்கிருக்கிறது. அப்போது சில பேர் சொல்கிறாங்கல்ல, நான் இதை கேட்டு வேலை செய்ய மாட்டேன், இதை கேட்டு தான் வேலை செய்வேன் அப்படின்லாம் சொல்கிறாங்களே. அப்போ மனசு இங்கே இருக்கா, இங்கே இருக்கா? மனசுன்னு ஒன்று இங்கே கை வைக்கிறோமே, நெஞ்சில் கை வைக்கிறோமே, ஏன் அப்படின்னா, மனம் என்பது எண்ணங்களின் குவியல், எண்ணங்களின் தொகுப்பு, கலெக்ஷன் ஆஃப் தாட்ஸ் என்பதை பார்த்தோம். அந்த மனம் எங்கே இருக்குது, அதோட பிளேஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெயின் தான், மூளை தான். மூளையில் தான் மனம் இருக்கிறது. பல எண்ணங்களினுடைய செயல்பாடுகள் மூளையில் தான் நடக்குது. ஸோ மனம் என்பது மூளையில் தான் இருக்குது. அப்போ ஹார்ட்டை காமிக்கிறோமே, மனசுன்னு ஒன்று எப்படி காமிக்கிறோமே, அப்போ அது என்ன அப்படின்னா, அந்த எண்ணங்களினுடைய உணர்வுக்கும் இந்த இதயத்திற்கும் தொடர்பு உண்டு. சந்தோஷப்படும் போதும் துக்கப்படும் போதும் இந்த இதயமானது அதற்கு ஏற்றாற்போல் துடிக்கும். இதயத்தை ஒரு நூற்றி எட்டு இதயத்தை சுற்றி இதயத்தில் ஒரு நூற்றி எட்டு நாடிகள் கனெக்ட் ஆகுதான். அந்த நூற்றி எட்டு நாடிகளும் நாம் என்ன உணர்வு எண்ணுகிறோமோ, உணர்வில் இருக்கிறோமோ, அந்த எண்ணத்திற்கு தகுந்தாற்போல் அந்த நாடிகளினுடைய ஓட்டமும் சீற்றமும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய செயல்பாடுகள் இருக்கும். நாடி துடிப்பானது எண்ணங்களுக்கு, உணர்வுகளுக்கு ஏற்றாற்போல் இருக்கும். அந்த உணர்வுகள் எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல், எண்ணம்தானே உணர்வாக வெளிப்படுகிறது, உணர்வை வெளிப்படுத்துகிறது. ஆக எண்ணமானது உணர்வையும், உணர்வு உணர்வினுடைய பிரதிபலிப்பு நாடி துடிப்பிலையும், நாடி துடிப்பினுடைய மொத்த தொகுப்பாக இதயத்தில் அதனுடைய பிரதிபலிப்பை காமிக்கும். அதனால தான் உணர்வு வயப்படும் போது நாம் மனம் இதயத்தில் இருப்பதாக உணர்கிறோம்.